பாண்டியன் ஸ்டோர் இன்னைக்கு எபிசோட்ல மீனா தங்கமயில் கிட்ட சொன்ன மாதிரியே பாண்டியன் மீனாக்கு நொறுக்கு தீனி வாங்கிட்டு வந்து மீனாவை கூப்பிடுறாரு. மீனாவும் சந்தோஷமா வந்து வாங்கிக்கிறாங்க. வீட்டில் இருக்க மற்ற எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கு, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரியே யோசிக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து மீனாக்கும் ராஜுக்கும் அட்வைஸ் பண்றாரு. இங்க பாருங்கப்பா, இது நம்ம குடும்பம், வெளிப்படையா இருங்க, எதையும் சொல்லிட்டு செய்ய, மறைச்சதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் ராஜுவும் சரின்னு சொல்லிட்டாங்க. கதிர் பில் தேடும்போது ராஜி துப்பட்டாவை தெரியாம கீழே போட்டுறாரு. அவர் தான் கீழே போட்டாருன்னு அவருக்கே தெரியாம என்ன இவ இங்கே போய் துப்பட்டாவை போட்டு வச்சிருக்கான்னு சொல்லி எடுத்து தூரமா போட்டுறாரு. ராஜி அதை பார்த்துட்டு வந்து சண்டை போடுறாங்க. நீ எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண, உனக்கு தான் என்ன சுத்தமாக பிடிக்காதுல்ல, அப்போ எதுக்கு நீ அத்தை சொன்னாங்கன்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ சம்பாதிச்ச காசு எதுக்கு எனக்கு கொடுக்குற, உனக்கு என்ன பிடிக்காது, நானும் பேசக்கூடாது, ஆனால் நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுக்குற காசு மட்டும் நான் வாங்கிக்கணுமா, நான் சொல்லிட்டு வேலைக்கு போனாலும் தப்பு, சொல்லாமல் போனாலும் நீ கோச்சிக்குவ அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு நான் வெளியில போய் படுக்க போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் கதிர்க்கு ஒன்றுமே புரியல, என்னது இது ஒரு துப்பட்டாக்கி போய் சண்டை போட்டுட்டு போறா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. மீனா ரூம்ல மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செந்தில் அதை பார்த்துட்டு எப்படி நீ இவ்வளோ பண்ணிட்டு ஒன்றும் நடக்காத மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க, அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் அப்பா பக்கம் இருந்தால் நீ கடைக்கு போய் அவர்கிட்ட என்னென்னமோ பேசி அவரை உன் பக்கம் மாத்திட்ட, இப்போ என்னன்னா அவர் என்ன திட்டுறாரு, உனக்கு பொறுப்பு இல்லைன்னு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு உண்மையாவே பொறுப்பு இல்லதான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. நீ பண்ணது என்ன இருந்தாலும் பெரிய தப்பு, நீ வீட்டில் யார்கிட்ட சொல்லலைனாலும் என்கிட்டயாவது நீ கண்டிப்பாக டியூஷன் விஷயத்தை சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. சொல்லியிருந்தா புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு இருந்தால் சொல்லியிருப்போம், ஆனால் உங்களுக்கு தான் அது இல்லையே அப்படின்னு மீனா சொல்றாங்க. உடனே செந்தில் கோவப்பட்டு கத்துறாரு. உங்களை ஒரு வார்த்தை சொன்னோன்னே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதுல, ஆனால் நீங்கள் என்ன என்னென்ன வார்த்தைலாம் சொல்லி திட்டினீங்க அப்படின்னு மீனா கேட்டதுக்கு எனக்கு உன் மேலே இருக்க கோவம் கொஞ்சம் கூட குறையல, நீயா வந்து என் காலில் விழுந்து கெஞ்சுவ பாரு நான் பேசலன்னு அப்படின்னு செந்தில் சொல்றாரு. மீனாக்கு என்னைக்கு அப்படி ஒரு நிலைமை வராது, நீங்க தான் என்கிட்ட வந்து கெஞ்சுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பெட்ஷீட் எடுத்துட்டு வெளியில போயிட்டாங்க. அப்போ ராஜி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு மீனா ராஜும் பேசிக்கிறாங்க. செந்தில் பேசினதை மீனா சொல்றாங்க. அதுக்கு ராஜி நான் செந்தில் மாமாவையும் கதிரையும் என்னமோ நினைச்சேன், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ மோசமா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு செந்தில் மீனாவை தேடிக்கிட்டு ஹாலுக்கு வராரு. ஹாலில் யாரோ படுத்திருக்கிறத பார்த்துட்டு மீனா நினைச்சு எழுப்பாரு. ஆனால் அது பழனிவேல். பழனிவேலை எழுப்பினதுனால பழனிவேல் சொல்றாரு, மாடியில் இருக்க பிள்ளைய ஏன்டா இங்கே வந்து தேடுறேன், அந்த பிள்ளைங்க மேலே நான் இருக்கும்போது என்னை எழுப்பி கீழே படுக்க சொன்னிச்சுங்க, இங்கே என்னன்னா எனக்கு ஒரே கொசுக்கடியா இருக்கு அப்படின்றாங்க. மேலே போய் மீனாவை பார்க்க போறாரு. மீனா செந்திலோட நிலையில பார்த்துட்டு பேய்னு நினைச்சு பயந்துடுறாங்க. எதுக்கு மேலே வந்தீங்க அப்படின்னு செந்தில கேட்டதுக்கு துணி காய் தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கதான் துணியே இல்லையே அப்படின்னா அது வந்தது பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சது, நான் கொல்லப்புறத்துல போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போயிடுறாரு. மீனா நம்ம எல்லாம் நம்ம ஆளுக்கு தூக்கம் வரல போல அப்படின்னு அவங்களே நினைச்சு சந்தோஷப்பட்டு.